எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சுத்தமாக நாட்டு பசுமாடு பாருங்கள். ஏச்சியாக இருக்கு பாருங்கள். நாட்டு பசுமாடு பாருங்கள், ஏச்சியாக இருக்கு பாருங்கள். ஸ்கின் டோன் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். பசுமாடு பாருங்க, எப்படி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். தோல்லாம் பாருங்கள், வெள்ளையும் ப்ரௌனும் சேர்ந்த மாதிரி இருக்கு பாருங்கள். இப்படி இருக்கு பாருங்க நாட்டு பசுமாடு. இங்க பாருங்கள், இயற்கை சூழல் எப்படி அழகாக இருக்கு பாருங்கள். செடி கொடி தாவரங்கள் கொய்யா பாருங்கள், எப்படி அழகாக இருக்கு பாருங்கள். கொய்யா பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள். விவசாயம் எப்படி இருக்கு பாருங்கள். விவசாயம் இயற்கை விவசாயம், கால்நடை விவசாயம் பாருங்கள். நான் இது பசுமாடு, இது வந்து காளை மாடு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். காளை மாடு இது காளை மாடு எழுச்சியாக இருக்கு பாருங்கள். கால்நடை விவசாயத்துக்கும் தாவர விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த மாடை பார்த்தீங்கன்னா பாருங்கள், தோல் எப்படி இருக்கு பாருங்கள். சுத்தமாக நாட்டு பசு மாடு. திண்டுக்கல் கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க, திண்டுக்கல் பசு மாடு மாதிரி இருக்கு பாருங்கள். இவ்வளோ ஏச்சியாக இருக்கு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.